அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள் என்ற இந்த தொடர் பலர்களுடைய சிந்தனையை கிளறி இருக்கிறது, தூண்டியிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது அல்லாஹுவை நெஞ்சார நாம் புகழுகிறோம். தொடர்ந்து இது போன்ற நற்காரியங்களில் இணைந்து பயணிப்பதற்கு இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்திப்போம். ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடையில் கேஷியர் காசு வாங்கி போடுறவர் கல்லாப்பட்டியில் உட்காந்துருப்பார். அவர் தலைக்கு மேலே நிறைய படங்கள்லாம் இருக்கும். அதில் அதுக்கு கீழே ஒரு வாசகம் எழுதி ஒட்டப்பட்டிருக்கும், ஸ்டிக்கராகவே அது ஒட்டப்பட்டிருக்கும். யூகிக்க முடிகிறதா? ஆம், கடன் அன்பை முறிக்கும் என்று எழுதி வைத்திருப்பார்கள். கடன் கொடுத்து அவங்க திருப்பி கொடுக்காட்டி அவங்கக்கிட்ட வலுக்கட்டாயமாக கேட்டு பிறகு மனஸ்தாபமாக மாறி இது வந்து உறவை பாதிக்கும் என்ற காரணத்தினாலே அவர்கள் ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். இந்த நேரத்தில் இஸ்லாத்தினுடைய பார்வையில் கடன் அன்பை முறிக்கும் என்ற இந்த சொல்லாடல் இஸ்லாத்திலே இல்லை. கடன் அன்பை வளர்க்கும், கடன் கொடுத்து உதவினால் இறை அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றுதான் மார்க்கம் சொல்லுகிறது. நேர்மறையான சிந்தனையை மட்டும் இந்த நேரத்திலே நம் கவனத்திற்குள் நுழைய வைத்தால் போதுமானது. எங்கெங்க நாம் கடன் கொடுப்போம், திரும்பி கொடுக்க மாட்டான், நம்மளை பார்த்தாவே ஓடுவான், நாம் நம்ம ஏன் கொடுத்து நாம் ஏன் கெட்ட பேரை வாங்கிக்கணும் என்றெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு கொஞ்சம் நேர்மறையான சிந்தனையை பயணித்தால் கடன் கொடுக்குகின்ற அந்த மனோபாவம் நமக்கு வந்துவிடும். பல தனவந்தர்களை நாம் பார்க்கிறோம். உறவுகளுக்கு ஏதேனும் கஷ்டகாலத்திலே திருமணம், மருத்துவ போன்ற அந்த நிகழ்விலே செலவுக்கு ஏதேனும் கொடுத்து உதவுவார்களே ஒழிய, அதே அந்த உறவுக்காரர்களுக்கு கடன் கொடுத்து அவன் கயிற்றை, கடன் என்கின்ற கயிற்றை பற்றி பிடித்து மேலே வருவதற்கு அது தோதுவாக இருக்கும் என்ற எண்ணத்திலே கடன் கொடுக்க யாரும் முன்வருவதே இல்லை. பலர்கள் இப்படியும் யோசிக்கிறார்கள், கடன் கொடுத்தால் எங்கே அவன் வளர்ந்து விடுவானோ என்ற அச்சத்திலே பலர்கள் கடன் கொடுப்பதை தவிர்க்கிறார்கள். மொத்தத்தில் நம்முடைய சிந்தனையில் நிரம்பி இருக்கின்ற இந்த சிந்தனை இஸ்லாத்தினுடைய பார்வையிலே தவறானது. நீங்கள் கொடுத்து ஒரு கால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹ் அந்த பாதிப்புக்கு பிரதிபலனாக ஒரு ஆச்சரியம் பாருங்கள், இஸ்லாம் சொல்லுகிறது, மறுமையில் அந்த பாதிப்புக்கு பகரமாக சுவனத்தை அடைவீர்கள் என்ற நற்செய்தியும் கூறப்பட்டிருக்கிறது. இரண்டு பாதைதான். நேர்மறையான பாதையில் மட்டும் நாம் பயணிப்போம், கடன் கொடுப்போம், இறை அருளை பெறுவோம். இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக.